ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம சகாய அன்னையினுடைய வரைபட விளக்கங்களை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
முதலாவது இதுல வந்து பொறிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் வந்து கிரேக்க எழுத்துக்கள். சகாய அன்னையினுடைய அருகில் பொறிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் வந்து கடவுளின் தாய் அப்படின்னு சுட்டிக்காட்டுது. இடதுபுறம் பொறிக்கப்பட்டுள்ள அந்த எழுத்துக்கள் வந்து பிரதான தூதர் மைக்கேல் அப்படிங்கிறதை எடுத்துக்காட்டுது. வலதுபுறத்துல பொறிக்கப்பட்டுள்ள அந்த எழுத்துக்கள் வந்து பிரதான தூதர் கேப்ரியல் அப்படிங்கிறதை நம்மளுக்கு வெளிப்படுத்துதுங்க. இரண்டாவது, அன்னையினுடைய முக்காட்டு திரையில் உள்ள அந்த நட்சத்திரம் ஒளியான இயேசுவை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த கடலின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பொருள்படுமா? கடலின் நட்சத்திரம் அப்படின்னா மரியா அப்படின்னு சொல்லி பொருள்படுமாங்க. அதாவது மரியா அப்படிங்கிற பெயருக்கு கடலின் நட்சத்திரம் அப்படின்னு தான் பொருள். மூன்றாவது, மரியாளின் கண்கள் வந்து ரொம்பவே பெரியதா இருக்குது. அது மட்டும் இல்லாம மரியாளின் கண்கள் வந்து அன்பாலும் இரக்கத்தாலும் நிறைஞ்சிருக்குதாங்க. அதாவது நம்ம எல்லாருடைய பிரச்சனைகளிலும் நம்ம எல்லாருமே அன்னையினுடைய முகத்தை பார்க்கும் பொழுது நம்ம எல்லாத்தையுமே உற்று நோக்கி பார்க்கக்கூடிய அளவுல அந்த கண்கள் வந்து அமைந்திருக்குதாங்க. நான்காவது, பிரதான தூதர் மைக்கேல். அவர் தன்னுடைய கைகள்ல வந்து ஒரு ஈட்டியையும் ஒரு பஞ்சுடன் கூடிய ஒரு கம்பத்தையும் காடி நிறைந்த பாத்திரத்தையும் கைகள்ல வைத்திருக்காருங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இயேசுவினுடைய சிலுவையில் அறையப்பட்ட காட்சிகளை நம்ம எல்லாத்துக்குமே முன்னறிவிக்கக்கூடிய விதத்துல இது அமைந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த தூதரினுடைய கைகள் வந்து முக்காடால மறைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தெய்வ விஷயங்களுக்கு, அதாவது புனிதமான காரியங்களுக்கு உள்ள பய பக்தியை வந்து விவரிக்கக்கூடிய விதத்துல இது அமைஞ்சிருக்குதுங்க. ஐந்தாவது, பிரதான தூதர் கேப்ரியல். இவர் வந்து தன்னுடைய கைகள்ல சிலுவையையும் ஆணிகளையும் வைத்திருக்காருங்க. இதுக்கு என்ன, இது வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு வர இருக்கக்கூடிய அவரது மரணத்தினுடைய முன் அறிவிப்பை காட்டக்கூடிய கருவிகளாக அமைந்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவரும் தன்னுடைய கைகள்ல முக்காட்டுக்குள்ள வச்சிருக்காருங்க. இதுக்கும் அதே அர்த்தம் தாங்க. புனிதமான காரியங்களுக்கான பய பக்தியை நம்ம எல்லாத்துக்குமே வெளிப்படுத்துதுங்க. ஆறாவது, மரியாளின் அங்கி சிவப்பு மற்றும் அடர் நீல நிறத்துல இருக்குதுங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சிவப்பு நிறம் வந்து கிறிஸ்துவினுடைய காலத்துல கன்னி பெண்கள் அணிந்திருந்த நிறமாங்க. இது மட்டும் இல்லாம இந்த அடர் நீல நிற அங்கி வந்து பாலஸ்தீனத்துல வந்து தாய்மார்கள் அணிந்திருந்த ஒரு நிறமாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, மரியாள் வந்து கன்னி மற்றும் கிறிஸ்துவின் தாய் அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய விதத்துலதான் இந்த நிறத்துல வந்து அங்கி அமைந்திருக்குதுங்க. மட்டும் இல்லாம இந்த நிறங்கள் வந்து அரச குடும்பத்தினுடைய நிறங்களாம். 7, மரியாளின் கைகள். அதாவது மரியாளினுடைய வலது கைகளுக்குள்ள கிறிஸ்துவினுடைய கைகள் வந்து இருக்குதுங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மீட்பின் அருள் வந்து அன்னையிடம் இருக்கிறத நம்ம எல்லாத்துக்குமே சுட்டி காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை இயேசுவை நம்ம எல்லாத்துக்குமே வெளிப்படுத்தக்கூடிய விதமா தான் அமைந்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கடவுளின் வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்கும் வெளிப்படுத்தக்கூடிய விதமா தான் இது அமைந்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மரியாளினுடைய இடது கை வந்து குழந்தை இயேசுவை தாங்கி நிற்கக்கூடிய விதத்துல இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மரியாள் வந்து கிறிஸ்துவினுடைய தாயாக அந்த குழந்தையை அரவணைக்கக்கூடிய விதத்துல அமைந்திருக்குது. அது மட்டும் இல்லாம அன்னையை தேடி வரக்கூடிய அனைவரையுமே ஆதரிக்கக்கூடிய ஒரு விதமாகவும் இது அமைந்திருக்குது.
8 இயேசுவின் முகம். இயேசுவினுடைய தலையை பாத்தீங்கன்னா இடதுபுறம் திரும்பியவாறு அந்த பக்கம் இருக்கக்கூடிய தூதரினுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த பாடுகளின் கருவிகளை நோக்கியவாறு இருக்குதுங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அவருக்கு வரப்போகக்கூடிய அந்த பாடுகளை வந்து எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விதத்திலையும் அதுக்கப்புறமா வரக்கூடிய மீட்பை நோக்கியவாறு இருக்குதுங்க. இயேசுவினுடைய உடல் வந்து ஒரு குழந்தையினுடைய உடல் என்றாலும் அவரது முகத்தை பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே முதிர்ச்சி அடைந்து அவரது வயதுக்கு அப்பாற்பட்ட ஞானம் வந்து அவர்கிட்ட இருக்கிறதை எடுத்துக்காட்டக்கூடிய விதத்துல அமைந்திருக்குதுங்க. 9 இயேசுவினுடைய கைகள். இயேசுவின் கைகள் அன்னை மரியாளின் கைகளுக்குள் பிணைக்கப்பட்டிருக்குங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மரியாளினுடைய சித்தமும் இயேசுவினுடைய சித்தமும் ஒன்றாக தான் இருக்குதாம். அது மட்டும் இல்லாம மரியாள் வந்து இயேசுவினுடைய மீட்பின் பணிகள்ல எல்லாத்துலயுமே பங்கு பெற்றாங்க அப்படிங்கறத எடுத்துக்காட்டக்கூடிய விதத்துல அமைந்திருக்குதுங்க. 10 இயேசுவின் ஆடைகள். அவரது பச்சை நிற அங்கி வந்து அவரது மனித நேயத்தையும் படைப்பாற்றலையும் குறிக்குதுங்க. அவரது இடுப்பை சுற்றி உள்ள அந்த சிவப்பு பட்டை நம்ம அனைவருடைய ரட்சிப்புக்காக கிறிஸ்து சிந்திய ரத்தத்தை நமக்கு எடுத்துக்காட்டுது. அவருடைய தங்க நிற அங்கி வந்து உயிர்த்தெழுதலின் அடையாளமா இருக்குது. குறிப்பா இயேசுவினுடைய ஆடைகளின் நிறங்கள் வந்து கிறிஸ்துவின் அவதாரம், பேரார்வம், அவருடைய மரணங்கள் மற்றும் உயிர்த்தெழுதல் இது எல்லாத்தையுமே வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல அமைந்திருக்குதுங்க. 11 மரியாளின் வாய் மற்றும் முகம். வாய் வந்து மிகவும் சிறியதாகவும் குறைவாக தான் பேசி இருப்பாங்க அப்படிங்கறத எடுத்துக்காட்டக்கூடிய விதத்திலையும் அமைந்திருக்குதுங்க. முகம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய பிரசன்னத்திற்கு முன்பாக மிகவும் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கறத நமக்கு எடுத்துக்காட்டுது. 12 இயேசுவின் பாதங்களும் பாதரட்சைகளும். அதாவது இயேசுவினுடைய ஒரு பாதங்கள்ல உள்ள காலணி வந்து களைஞ்சு விழுவதை நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கிறிஸ்துவினுடைய தெய்வீக இயல்பை நமக்கு சுட்டி காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம அவர் வந்து கொஞ்ச காலங்கள் தான் பூமியில வாழ போகிறார் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டக்கூடிய விதத்துலதான் அந்த காலணிகள் வந்து கழிச்சு தொங்குது. மற்றொரு பாதங்கள்ல உள்ள காலணி வந்து இறுக்கமாக கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அவருக்கு வந்து மனித இயல்பும் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு எடுத்துக்காட்டுது. இதுல இருந்து இயேசு கிறிஸ்து வந்து மனித மற்றும் தெய்வீக இயல்பு உடையவர் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். 13 தங்க நிற பின்னணி. இது வந்து சொர்க்கத்தை நம்மளுக்கு வெளிப்படுத்துது. அதாவது இயேசு இறந்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து விண்ணகத்திற்கு சென்றாருங்க. அதே மாதிரி மரியானையும் உடலோட ஆன்மாவோட விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய விதமா தான் இது அமைந்திருக்குது. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.